அனைவருக்கும் வணக்கம். இங்கே இருக்கிற இந்த மூணு பத்தியையும் வாக்கியமாக படிக்கிறதுக்கு நாம் பயிற்சி எடுக்க போகிறோம். ஒரு ஒரு வாக்கியமாக நான் ரெண்டு தடவை சொல்கிறேன், கேளுங்க. நீங்களும் அதே மாதிரி ரெண்டு தடவை வாக்கியமாக படிங்க. ஆரம்பிக்கலாம். இயற்கை அழகு நிறைந்தது. இயற்கை அழகு நிறைந்தது. ரெண்டு தடவை சொல்லுங்க. அடுத்து, இலங்கையை ஸ்ரீலங்கா, ரத்தின துவீபம், தப்பிரபேன், ஈழம் என பல பெயர்களில் அழைப்பர். இது வரைக்கும். இலங்கையை ஸ்ரீலங்கா, ரத்தின துவீபம், தப்பிரபேன், ஈழம் என பல பெயர்களில் அழைப்பர். ரெண்டு தடவை சொல்லுங்க. அடுத்து, இலங்கை நாற்புறமும் கடலால் சூழப்பட்ட ஒரு தீவாகும். இலங்கை நாற்புறமும் கடலால் சூழப்பட்ட ஒரு தீவாகும். சொல்லுங்க. அடுத்து, இது இந்து சமுத்திரத்தின் மத்தியில் அமைந்துள்ளது. இது இந்து சமுத்திரத்தின் மத்தியில் அமைந்துள்ளது. சொல்லுங்க. அடுத்து, இலங்கையில் தமிழர், சிங்களவர், முஸ்லிம்கள், பரங்கியர் என பல இனத்தவர் வாழ்கின்றனர். இலங்கையில் தமிழர், சிங்களவர், முஸ்லிம்கள், பரங்கியர் என பல இனத்தவர் வாழ்கின்றனர். சொல்லுங்க. அடுத்து, இலங்கையில் இருந்து தேயிலை, ரப்பர், ஆடைகள் என்பன ஏற்றுமதியாகின்றன. இலங்கையிலிருந்து தேயிலை, ரப்பர், ஆடைகள் என்பன ஏற்றுமதியாகின்றன. சொல்லுங்க.
அடுத்து, இலங்கையில் பேதுரு தாளகால சிவனொளி பாதம் போன்ற பெரிய மலைகள் உள்ளன. இலங்கையில் பேதுரு தாளகால சிவனொளி பாதம் போன்ற பெரிய மலைகள் உள்ளன. சொல்லுங்க. அடுத்து, இங்கு மகாவலி கங்கை, களனி கங்கை, மாணிக்க கங்கை போன்ற ஆறுகள் பல உள்ளன. இந்த வரைக்கும். இங்கு மகாவலி கங்கை, களனி கங்கை, மாணிக்க கங்கை போன்ற ஆறுகள் பல உள்ளன. சொல்லுங்க. அடுத்து, அழகான நீர்வீழ்ச்சிகள் பல உள்ளன. அழகான நீர்வீழ்ச்சிகள் பல உள்ளன. சொல்லுங்க. அடுத்தது லாஸ்ட் பேராகிராஃப். இலங்கையின் தலைநகர் ஸ்ரீ ஜெயவர்தனபுர ஆகும். இலங்கையின் தலைநகர் ஸ்ரீ ஜெயவர்தனபுர ஆகும். சொல்லுங்க. அடுத்து, கொழும்பில் அரசாங்க அலுவலகங்கள் பல உள்ளன. கொழும்பில் அரசாங்க அலுவலகங்கள் பல உள்ளன. சொல்லுங்க. உலகின் பல நாடுகளில் இருந்து உல்லாச பயணிகள் பெருமளவில் இலங்கைக்கு வருகின்றனர். உலகின் பல நாடுகளிலிருந்து உல்லாச பயணிகள் பெருமளவில் இலங்கைக்கு வருகின்றனர். சொல்லுங்க.
இவர்கள் நுவரெலியா, பாசிக்குடா, ஹிக்கடுவை, நீர்கொழும்பு, திரிகோணமலை, கண்டி ஆகிய இடங்களுக்கு செல்கின்றனர். இது வரைக்கும். இவர்கள் நுவரெலியா, பசிக்குடா, பாசிக்குடா, ஹிக்கடுவை, நீர்கொழும்பு, திரிகோணமலை, கண்டி ஆகிய இடங்களுக்கு செல்கின்றனர். சொல்லுங்க. அடுத்து, இலங்கையின் இயற்கை அழகு உல்லாச பயணிகளை பெரிதும் கவர்கிறது. இலங்கையின் இயற்கை அழகு உல்லாச பயணிகளை பெரிதும் கவர்கிறது. சொல்லுங்க. இந்து சமுத்திரத்தின் முத்து என்று இலங்கையை எல்லோரும் போற்றுகின்றனர். இந்து சமுத்திரத்தின் முத்து என்று இலங்கையை எல்லோரும் போற்றுகின்றனர். சொல்லுங்க.